அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அம்முதாஸ். கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தமிழன் தொலைக்காட்சியில் கடந்த 15 ஆண்டு காலமாக கிருஷ்ணகிரி மாவட்ட நிருபராக நான் பணியாற்றி வந்திருக்கிறேன். செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் என்னை அனுமதி பெற்று பல அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள, எலெக்ஷனில் கலந்து கொள்ள எனக்கு அனுமதி அளித்துள்ளார். அதன் பிறகு நான் வந்து ஐபிசி தமிழ், காவேரி தொலைக்காட்சி, ஏஎன்ஐ பல நிறுவனங்களில் நான் மாவட்ட நிருபராக பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறேன். தற்போது நுகர்வோர் சங்க பிரதிநிதி சந்திரமோகன் அவர்கள் இந்த கிருஷ்ணகிரி ஹவுசிங் போர்டில் வந்து நில பிரச்சனைக்காக எங்க பத்திரிகையாளர் பேரை சொல்லி பணம் வாங்கி கொண்டிருக்கிறார். அதை நாங்க கேட்க போய் கேட்டதுக்கு, நான் உங்க பேரை சொல்லி வாங்கல, எனக்காக கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நிருபர்களாகிய நாங்கள் யாரும் பணம் ஒரு ரூபாய் வாங்கல. அது இல்லாம மறுப்பு செய்தி, நான் வந்து நிருபரே இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். நான் வந்து 15 ஆண்டுகளா இருக்கிறேன், எல்லா பத்திரிகைகளும் தொலைக்காட்சி இருக்கிறேன், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தில் நான் இருக்கிறேன். ஆனா அவரே ஒரு பிராடு. அவரே அரசு நிகழ்ச்சிக்கு குடிச்சிட்டு தான் போறாரு. அவர் மேல வந்து 7 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. கிருஷ்ணகிரி காவல் நிலையத்துல 7 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஒரு தேடப்படும் குற்றவாளி. அவர் எப்படி வந்து அரசு நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்ளலாம்? எப்படி மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை எப்படி அனுமதிச்சாங்க? லிஸ்ட் எடுத்து பாருங்க. காவல்துறையில தேடப்படும் குற்றவாளி கேடி லிஸ்ட்ல இருக்கிறாப்ல. அவர் எப்படி அரசு நிகழ்ச்சியில கலந்துக்க முடியும்? அது இல்லாம அரசியல இருக்காரு அப்படின்னு அவரே சொல்லிக்கிறார். அவர் பின்னாடி எத்தனை கட்சி, எத்தனை பேர் இருக்கிறாங்க தொண்டர்கள்? ஒரே ஒரு ஆள் தான். எல்லா அதிகாரிகளை போய் மிரட்டுறது, எல்லா அதிகாரிகிட்ட பணம் வாங்குறது, எல்லா அதிகாரிகிட்ட போய் கேட்கறது, லஞ்சம் வாங்குறது. அவர் கூகுள் பே நம்பரை எடுத்து பாருங்க, யார் யார் அனுப்பிச்சிருக்காங்க, யார் யார் பேர் மிரட்டியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். என் மீது குற்றம் சொன்னதுக்காக நான் காவல் நிலையத்திலும் மாவட்ட ஆட்சியர்கிட்டும் நான் புகார் அளிக்க போறேன். என்ன வந்து போலி நிருபர்னு சொல்லியிருக்காரு, அது எப்படி சொல்லலாம்? இங்க பாருங்க. அதற்காக அவர் மீது மான நஷ்டஈடு வழக்கு தொடரப்பட்டு கிருஷ்ணகிரி காவல் நிலையத்திலும் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிலும் நாங்கள் புகார் அளிக்க உள்ளோம்.